யானை யானை என்ன ஒண்ணுச்சாமா, மாடு கட்டி போரடிச்ச மாலாத என்று சொல்லி ஆனை கட்டி போரடிச்ச வம்சம் இது. வயல்ல விளைஞ்சதையெல்லாம் யானைய வச்சு அடிச்சு நெல்லாக்கி ஊர்ல என்னைக்காவது ஒரு நாள் அந்த ராஜாக்கு போர் அடிச்சா போருக்கு போவாரு. அதுவும் போர்ல போய் என்ன பண்ணுவாருன்னு ஏற்கனவே சொல்லி இருக்கிறாரு சீமான். ஜெயிச்ச நாட்டுல கொடிய நாட்டுனா நாடு சீமானோடது.
நம்ம பாட்டங்கெல்லாம் போர் புரிஞ்சாங்க, வேற்று நாட்டு மன்னனை தோக்கடிச்சு பொண்டாட்டி தூக்கிட்டு வந்துடுது. அதான் அது அது ஒரு கூட்டம். அது அந்த காலத்தில் பொழுதுபோக்குக்கு போரிட்டு இருந்திருக்கான் நம்ம பாட்டன் அருண்மொழி சோழனும் அவன் மகனும். போய் நாட்டை வென்றுட்டு அங்கே கொடியேற்றிட்டு நம்மளை குடியேற்றிருந்தா உலகம் என்னது? இந்த பைத்தியக்கார பயிலுங்க அங்கே போய் கொடியேற்ற வேண்டியது. அந்த பொண்ணு ஒன்று கூப்பிடுவா, வா வா, நீ என்னப்பா அருண்மொழி சோழா, நீயே நாட்டாளு, சீச்சி பட, ஏய் நீ ஆண்டுட்டு நீ ஆண்டுக, கப்பத்தை கட்டி விடு. பொழுதுபோக்கு போரிட்டு இருந்திருக்கான்.
அங்க போய் பொம்பளைய பொறுக்கிட்டு வந்திருக்காங்க பொறுக்கி பசங்க. இத நாம சொல்லலைங்க, சீமான் சொன்னது. அதாவது இவரோட முன்னோர்களான பொறுக்கி மன்னர்களை பத்தி சீமான் சொன்னது. அப்படி பொம்பளைகளை பொறுக்க போருக்கு போனாங்கல்ல, எப்படி தெரியுமா போனாங்க? அறுபதாயிரம் யானை.
அறுபதனாயிரம் யானைகள். அந்த யானைகளுக்கு உணவு, அதை பராமரிக்க பாகன், அந்த யானைகளின் மீது நின்று போர் செய்ய போர் வீரர்கள், அவர்களுக்கு உணவு பயிற்சி. இந்த அறுபதனாயிரம் யானைகளையும் கப்பலில் ஏற்றி கொண்டு போய் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்றிருக்கான் என் பாட்டன் அரசேந்திரன். சண்டையே போட கிடையாது. ஒரு இடத்துல அறுபதனாயிரம் யானையை வரிசையா நிக்க வச்சு அறுபதனாயிரம் யானை மேலையும் ஏறி வாளும் வேலேந்தி நின்னா குதிரைப்படையில நிக்கிறவன் என்ன நினைப்பான் பாருங்க, கற்பனை செஞ்சு பாருங்க. அறுபதனாயிரம் யானை அப்படி கால் அப்படி தட்டுன உடனே முன்னங்கால தூக்கி அப்படி தும்பிக்கைய தூக்கி புளிர்னா எல்லா பயிலும் கீழே போட்டு கறி, அரசேந்திரா எங்களை விற்று.
எது அறுபதாயிரம் யானை? கணக்கு போடுங்க. எங்க ஊர் கோயில் திருவிழாக்கு நாலு யானை வந்தாலே நாலு ஊரு நடுநடுங்கி போயிடும். அறுபதாயிரம் யானைய தூக்கிட்டு அசலூருக்கு போயிருக்கிறாரு மன்னர். அதுவும் கப்பல்ல. ஒரு யானை ரெண்டு டன்னு கிட்ட வரும்னு சொல்றாங்க. அறுபதாயிரம் இன்டூ ரெண்டுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன்னு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன்னு யானை வெயிட் மட்டும்தான். அப்ப அந்த யானைக்கு போடுற கவசம் எவ்வளவு வரும்? ஆஹ் யானை மேல உட்கார்ற அந்த அம்பாரிக்கு எவ்வளவு வெயிட் வரும்? ஒவ்வொரு யானைக்கும் ரெண்டு பாகனுங்க. அது போக யானைக்கு ஃபுட்டு கையோட எடுத்துட்டு போகணும். அதுவும் போக கப்பலு. அன்னைக்கு என்ன கரண்ட் கப்பலா இருந்துச்சு, காத்து கப்பல் தானே இருந்துச்சு. இத்தனை கஷ்டப்பட்டு போனவங்க நாலஞ்சு பொம்பளையத்தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. நாம சொல்லலைங்க, எஸ்பி சீமான் தான் சொன்னாரு. இப்ப இதுல என்ன விசேஷம், இது எதுக்கு நீ பேசிட்டு இருக்கிறேன்னு கேக்குறீங்களா?
இந்த இளவெடுத்த கதையை இந்த இளவெடுத்தவன் இருபதாயிரத்து இருபதாவது தடவை சொல்றான்.
பாருங்க, அறுபதனாயிரம் யானைகளை கப்பல்ல ஏத்தி ஏத்தி கொண்டு போய் போரிட்டு இருந்தேன்னா வரிசையா அறுபதாயிரம் யானையை நிறுத்திட்டு
அறுபதனாயிரம் யானையை வரிசையில் நிறுத்திடுறது. போர் வீரனை வால் வேலோட நிறுத்திடுறது. மேல ஏத்த மாதிரி குதிரைப்படை யானை ரெண்டு காலை தூக்கி பின்னங்கால நின்றுக்கிட்டு ஒரு புளிர் ஒரு சத்தம் போடுச்சுன்னு வச்சுக்கிறோங்க, மொத்த பேரும் கீழே விழுந்து மண்டிட்டு இருக்கும்.
அறுபதனாயிரம் யானையை கொண்டு வரிசையை நிறுத்தி விட்டுற வேண்டியது. அப்படியே வாழு வேலையை வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது. அவன் முன்னாடி குதிரைப்படை, இது மொத்த யானையை காலை தூக்கி சத்தம் போட்டுச்சுன்னா அவ்வளவுதான், விழுந்து கும்பிட்டு.
ஆனா அதை கேட்டு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க ஏதோ புதுசா கேக்குற மாதிரியே கைய தட்டுறாங்க. ஏண்டா டேய், ஒருத்தன் கூட காமன் சென்ஸ்ல யோசிக்க மாட்டீங்களாடா? முதல்ல இத்தனை பேர்த்த கூட்டிட்டு போக முடியுமா? ஏதோ எழுதி எழுதுனவன் போக்கத்தவன் இப்படி என்னென்னமோ எழுதி வச்சிருக்கிறான். அந்த புலவனுங்க தான் புழுகி புகழ்ந்து தள்ளுவாங்கன்னு தெரியுமில்ல. அவங்க ஏதாவது உருப்படி எழுதியிருக்காங்களா? எல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டா எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் தான் பொய்ன்னு சிம்புதேவன் படத்தையே புடிச்சு காமிச்சு போட்டார்ல. அந்த படத்தை பார்த்துதான் எல்லாம் உளுந்து உளுந்து சிரிச்சிங்களே, நூறு நாளுக்கு மேல ஓடுச்சே. அந்த படத்தையெல்லாம் பார்த்துட்டும் எப்படா இவன் சொல்றது எல்லாம் நம்புறீங்க?